வணக்கம். பிரபஞ்சத்தோட படைப்பு, அதோட மூலம் பத்தி நாம நிறைய கதைகள் கேட்டிருக்கோம் இல்லையா? ஆனா அந்த படைப்போட ஆதி வடிவமான பிரம்மாவையே நமக்குள்ள இருக்கிற சிந்தனையோட தொடக்கமா பார்த்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, பிரம்மாவை ஒரு புராண கதாபாத்திரமா சும்மா ஒரு கடவுளா மட்டும் பார்க்காம ஒரு தத்துவ குறியீடா பார்க்கற ஒரு குறுக்கிட்ட பார்வை இது. Brahma படைப்பின் தொடக்கம் மற்றும் சிந்தனை அப்படிங்கிற ஒரு உரையிலிருந்து தான் நாம இந்த விஷயங்களை எடுத்திருக்கோம்.
சரி.
இது பிரம்மாவை நமக்குள்ள நடக்கிற ஒரு அகச்செயல்பாடா விவரிக்குது.
இதுதான் எனக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. ஒரு தெய்வத்தை வெளியில தேடாம நமக்குள்ள இருக்கிற நம்ம சிந்தனை, அறிவு, இந்த கிரியேட்டிவிட்டி இதுக்கெல்லாம் மூலமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. சரி, அப்போ இந்த பார்வை பிரம்மாவோட தோற்றத்தை எப்படி சொல்லுது? நாம பொதுவா விஷ்ணுவோட தொப்பில் தாமரையில இருந்து வந்தாருன்னு கேப்போமே.
அந்த புராண கதையை இந்த பார்வை ஒரு உருவகமா பாக்குது. இப்போ விஷ்ணுவை ஒரு பேரமைதி, ஒரு எல்லையில்லாத மூலம்னு வச்சுக்கிட்டா, அந்த அமைதியிலிருந்து வர்ற மொத அசைவு, மொத எண்ணம், இல்லனா மொத விழிப்புணர்வு, அதுதான் Brahma நீ இந்த உரை சொல்லுது. அதுல ஒரு வரி இருக்கு, அமைதியிலிருந்து பிறக்கும் சிந்தனை அதுவே Brahma.
ஓ, அப்போ ஒரு பெரிய பிரபஞ்ச நிகழ்வ நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நடக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் அல்லது ஸ்பிரிச்சுவல் நிகழ்வா இது மாத்தி பாக்குது இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
அந்த அமைதியான நிலையிலிருந்து சிந்தனை நமக்குள்ள எப்படி உருவாகுதுன்னு இது விவரிக்குதா?
ஆமா, ரொம்ப அழகா சொல்லுது. அந்த உரையில இப்படி வருது: நீ அமைதியாக இருக்கும் தருணத்தில் உன்னுள் ஒரு சிந்தனை பிறக்கும், அதுவே உன் Brahma தோன்றும் நேரம். நீங்க ரொம்ப அமைதியா இருக்கும்போது வெளியில இருந்து எந்த தூண்டுதலும் இல்லாம சட்டுன்னு ஒரு யோசனை, ஒரு கற்பனை மனசுல தோணும் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த முதல் ஸ்பார்க், அந்த முதல் பொறிதான் உங்களுக்குள்ள Brahma வர்ற நேரம்னு இந்த ஆய்வுரை சொல்லுது. இது வெளியில இருந்து வர்றதில்ல, நமக்கு உள்ள இருந்து வர்றது.
கேட்கவே ஒரு மாதிரி புதுசா இருக்கு. நமக்குள்ளேயே Brahma தோன்ற கணங்கள் இருக்குங்கிறது ஆழமான விஷயம். சரி, அப்படி உள்ளிருந்து வர்ற சிந்தனை தான் பிரம்மானா அவரோட இருக்கிற மற்ற குறியீடுகள், அந்த 4 முகங்கள், அன்னப்பறவை வாகனம், சரஸ்வதி தேவி, இதெல்லாம் எப்படி பொருந்தது? சும்மா அலங்காரமா?
இல்ல இல்ல, நல்ல கேள்வி இது. இந்த பார்வையில அந்த குறியீடுகள் வெறும் அலங்காரம் கிடையாது. அது அந்த அகச்செயல்பாட்டோட வேற வேற அம்சங்களை காட்டுது. உதாரணத்துக்கு பிரம்மாவோட 4 முகங்கள்.
ஆமா.
பொதுவா 4 வேதங்களை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பார்வை அதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுது.
எப்படி? வேதங்களை தாண்டி என்ன அர்த்தம்?
4 வேதங்கள்ங்கிறது அறிவோட முழுமை, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த 4 முகமும் 4 திசையை பாக்குது இல்லையா?
ஆமா.
அப்போ நம்ம அறிவு இல்லைன்னா சிந்தனைங்கிறது ஒரே நேர்கோட்டில போறதில்ல, அது பல கோணங்கள்ல பல பார்வையில பரவி விரியக்கூடியதுன்னு காட்டுது. நம்ம மனசுலயும் அப்படித்தானே, ஒரு விஷயத்த பல விதமா யோசிக்கிறோம்.
ஆமா.
அந்த உரை என்ன சொல்லுதுன்னா, நம்முள் நான்கு விதங்கள்ல சிந்தனை ஓடும் பொழுது அதை ஒரே உண்மைக்குள் இணைக்கும் சக்தி தான் பிரம்மா.
ஓ, அப்போ பலவிதமா செதறி போற எண்ணங்களை ஒன்னா சேர்த்து ஒரு தெளிவான புரிதலுக்கு இல்லனா ஒரு படைப்புக்கு கொண்டு வர அந்த ஒருங்கிணைக்கிற சக்தி தான் இங்க பிரம்மாவோட தத்துவமா. இது சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா.
அப்போ மத்த குறியீடுகள், ஹம்சம், அந்த அன்னப்பறவை.
ஹம்ச வந்து பகுத்தறிவு, டிஸ்கிரிமினேஷன். அன்னம் வந்து பாலையும் தண்ணியும் பிரிக்கும் சொல்ற மாதிரி. இந்த அகபிரம்மா, அதாவது நம்ம சிந்தனை எது உண்மை, எது பொய், எது தேவை, எது தேவையில்லைன்னு பிரிச்சு பார்க்கிற திறனோட இருக்கணும்னு அந்த ஹம்ச வாகனம் குறிக்குது. சும்மா கற்பனை மட்டும் இல்லாம தெளிவான பகுத்தறிவும் வேணும்.
புரிஞ்சுது. சிந்தனைக்கு பகுத்தறிவு தேவைங்கிறத ஹம்சம் சொல்லுது. அப்போ பிரம்மாவோட சக்தி சரஸ்வதி, அவங்க அறிவோட தெய்வம்னு நமக்கு தெரியும். அது எப்படி இதுல சேருது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு இணைப்பு. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சரஸ்வதி அறிவோட உருவம். Brahma வந்து சிந்தனை, எண்ணத்தோட முதல் வடிவம்னா அந்த சிந்தனையை முழுமை அடைய ஒரு படைப்பா மாறணும்னா அறிவு, அதாவது சரஸ்வதி தேவை.
சரி.
அந்த மூல ஒரு அடைத்தமா சொல்லுது, அறிவும் சிந்தனையும் சேர்ந்தாதான் படைப்பு நடைபெறும்.
ஆடா, அதாவது யோசனை மட்டும் பத்தாது, அத செயல்படுத்துறதுக்கு அறிவும் வேணும். அப்போதான் உண்மையான படைப்பு வரும். Brahma சிந்தனை பிளஸ் சரஸ்வதி அறிவு சேர்ந்தாதான் கிரியேட்டிவிட்டி சாத்தியம். இது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ரொம்ப பொருந்துற மாதிரி இருக்கே.
நிச்சயமா. உங்க வாழ்க்கையில பாருங்களேன், ஒரு புது ப்ராஜெக்ட், ஒரு கலைப்படைப்பு, இல்ல ஒரு பிரச்சனைக்கு தீர்வு. வெறும் ஐடியா மட்டும் போதுமா? அது சம்பந்தமான அறிவு, தகவல், டெக்னிக்கெல்லாம் வேணாமா?
ஆமா, வேணும்.
அந்த அறிவை நம்ம தேடும் போதும் பயன்படுத்தும் போதும் சரஸ்வதியோட அம்சம் வேலை செய்யுது. சிந்தனையும் அறிவும் சேர்ற அந்த இடத்துல தான் படைப்புக்கான ஒரு சாத்தியமே உருவாகுது.
இந்த விளக்கம் வந்து குறியீடுகளுக்கு ஒரு ஆழமான நமக்குள்ளேயே இருக்கிற அர்த்தத்தை கொடுக்குது. அப்போ இந்த ஆய்வுரையோட முக்கிய நோக்கம் பிரம்மாவை ஒரு கம்ப்ளீட்லி புது கோணத்துல பாக்குறது தான். இதோட மைய கருத்தை எப்படி சுருக்கமா சொல்லலாம்?
இதோட மையச் செய்தி சொல்லப்போனா ஒரு விதத்துல புரட்சிகரமான பார்வைன்னு சொல்லலாம். அந்த உரை நேரடியாவே சொல்லுது, Brahma வெளியில் இருக்கும் கடவுள் அல்ல, அவர் நம்முள் இருக்கும் உயிர்ப்பின் துடிப்பு. இது பிரம்மாவை சொல்ல கும்பிடுற ஒரு பொருளா பார்க்காம நமக்குள்ள இயங்குற ஒரு ப்ராசஸா, ஒரு தத்துவமா பார்க்க சொல்லுது.
நம்முள் இருக்கும் உயிர்ப்பின் துடிப்பு, இது ரொம்ப பவர்ஃபுல்லான வரி. இந்த உள்நிலைப்படுத்துதல், Brahma நமக்குள்ளே தான் இருக்காருங்கிறது நடைமுறையில எப்படி பார்க்கப்படுது? இத நாம எப்படி அனுபவமா உணர முடியும்னு அந்த உரை ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. அது ஒரு செயல்முறைய சொல்லுது. நாம தியானம் பண்ணும்போதோ இல்ல ஆழமா சிந்திக்கும் போதோ இதை உணரலாம். முதல்ல அமைதி. அந்த அமைதியான நிலையில ஒரு சிந்தனை தானா வருது. இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ரெண்டாவது, அந்த சிந்தனைய நன்கு காண்பது, அதை கவனிப்பது. அதாவது அந்த எண்ணம் வந்ததும் அதை அப்படியே விடாம அதோட தன்மை என்ன, அது எப்படி போகுதுன்னு கவனிக்கிறது, ஆராயறது.
சும்மா கவனிக்கிறதா இல்ல அதை வளர்க்கிறதா?
கவனிக்கிறதுல இருந்து ஆரம்பிக்குது. அப்படி அந்த சிந்தனைய நல்லா கூர்ந்து கவனிக்கும்போது அது சம்பந்தப்பட்ட மத்த எண்ணங்கள், புரிதல்கள், தகவல்கள் தானா வந்து சேர ஆரம்பிக்கும். இதுதான் அறிவா மாறுறது.
ஓ,
அந்த ஆரம்ப சிந்தனை நம்ம கவனத்தாலையும் அது கூட சேர்ற அறிவாலையும் இன்னும் மெருகேறுது. இந்த முழு ப்ராசஸும் தான் பிரம்மாவோட தத்துவம்னு அந்த உரை விளக்குது.
அப்போ இது ஒரு கண்டினியூஸான உள்நிகழ்வு. அமைதி, அப்புறம் சிந்தனை, அதை தொடர்ந்து அறிவு. இந்த வரிசை எங்க முடியுது? இதோட கடைசி நோக்கம் என்னன்னு இந்த பார்வை சொல்லுது.
இது ஒரு சைக்கிள் மாதிரி, ஒரு படைப்புக்கான வழிகாட்டி மாதிரி விவரிக்கப்படுது. இந்த விளக்கம் இத பிரம்மாவின் மூன்று நிலைன்னு சொல்லுது.
மூன்று நிலையா? என்னென்ன அது?
ஒன்னு, அமைதியிலிருந்து சிந்தனை. இதுதான் ஆரம்பம், பிரம்மாவோட உதயம். ரெண்டு, சிந்தனையிலிருந்து அறிவு. அந்த சிந்தனையை கவனிச்சு ஆராய்ஞ்சு அது சம்பந்தமான ஞானத்தை பெறுறது. இங்கதான் சரஸ்வதியோட பங்கு வருது.
சரி.
மூணாவது அறிவிலிருந்து படைப்பு. அந்த அறிவோட உதவியோட அந்த ஆரம்ப சிந்தனைய ஒரு செயல் வடிவமா கொண்டு வர்றது. அது ஒரு புது கண்டுபிடிப்பா இருக்கலாம், ஒரு கலைப்படைப்பா, ஒரு தீர்வா, ஏன் ஒரு புது வாழ்க்கை முறையா கூட இருக்கலாம்.
அமைதியிலிருந்து சிந்தனை, சிந்தனையிலிருந்து அறிவு, அறிவிலிருந்து படைப்பு. ரொம்ப நீட்டா இருக்கு. இது என்ன பெரிய யோகிகளுக்கு மட்டும்தான் நடக்குமா, இல்ல நம்ம எல்லாருக்குள்ளயும் இது நடக்குதா?
இந்த பார்வையில இது நம்ம எல்லாரோட ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கும் அடிப்படையா இருக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் அல்லது ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸ். இது ஒரு பெரிய படமா பார்த்தா நம்மளோட உள் அமைதிங்கிறது சும்மா காலி இடம் அல்ல, அதுதான் படைப்பாற்றலோட பிறப்பிடம். அந்த அமைதியிலிருந்து வர்ற சிந்தனைய பிரம்மா நம்ம அறிவோட சரஸ்வதி பாலத்தால வளப்படுத்தி கடைசியா அதை வெளியுலகத்துல ஒரு செயலா, ஒரு படைப்பா மாத்துறோம். இது நம்ம உள்ளுலகத்தையும் வெளி உலகத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு ப்ராசஸ்.
அப்போ நம்ம டெய்லி செய்யற சின்ன சின்ன விஷயங்கள், எடுக்கிற முடிவுகள், பிளான் பண்றது, இது எல்லாத்துக்கு பின்னாலையும் இந்த பார்வையில பார்த்தா ஒரு பிரம்மா தத்துவம் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லலாமா?
இந்த உரைய வச்சு பார்த்தா அப்படிதான். அதனாலதான் அந்த கடைசி வரியை திரும்ப திரும்ப ஞாபகம் வச்சுக்கணும்னு தோணுது. அமைதியாக இரு, உன் சிந்தனை தான் உன் பிரம்மா. இது நம்ம கவனத்தை மறுபடியும் உள்ள திருப்புது. நம்ம கிரியேட்டிவிட்டி, நம்ம செயல்கள் எல்லாத்தோட உண்மையான மூலம் நம்ம உள் அமைதியும் அதிலேந்து பொறுப்பா வர்ற சிந்தனையும் தான் சொல்லுது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த குறிப்பிட்ட பார்வையில பிரம்மாங்கிறது எங்கேயோ இருக்கிற ஒரு கடவுள் என்பதை விட உங்களுக்குள்ள, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் அமைதியான நிலையிலிருந்து இயல்பா வர்ற சிந்தனை, அதை தொடர்ந்து வர்ற அறிவு, அப்புறம் படைப்பு, இந்த முழு ப்ராசஸையும் குறிக்குது. சுருக்கமா சொன்னா உங்க சிந்தனை தான் உங்க பிரம்மா. இதுதானே முக்கிய செய்தி.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது நம்மள நாமளே பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பார்வை.
இது நமக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வியும் எழுப்புது இல்லையா?
என்ன கேள்வி அது?
இந்த பார்வை நேரடியா இந்த கேள்வியை கேட்கலைனாலும் இதோட லாஜிக்கல் தொடர்ச்சி இதுதான். உங்க அமைதியில இருந்து வர்ற சிந்தனை தான் உங்க பிரம்மானா, அந்த அமைதியான நேரங்கள்ல நீங்க என்ன மாதிரி சிந்தனைகளை அனுமதிக்கிறீங்க, வளர்க்குறீங்க, அந்த சிந்தனைகளோட தரம் பத்தி உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு?
ஆமா.
உங்க உள் பிரம்மாவோட, அதாவது உங்க சிந்தனைகளோட தன்மை, உங்க வாழ்க்கையில நீங்க வெளிப்படுத்துற படைப்ப, உங்க செயல்கள், உங்க உறவுகள், உங்க மொத்த வாழ்க்கையும் எப்படி உருவாக்குது?
இது ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம எண்ணங்களோட குவாலிட்டி தான் நம்ம வாழ்க்கைய உருவாக்குதுங்கிறது தான் இதோட அர்த்தம். நம்ம உள் பிரம்மாவ, அதாவது நம்ம சிந்தனைகளை எவ்வளவு கவனமா பொறுப்பா கையாள்றோங்கிறது நம்ம வெளி உலக படைப்பை நேரடியா பாதிக்கும்.
ஆமா, இது சுய விழிப்புணர்வுக்கும் ரொம்ப கவனமா இருக்கிறதுக்கும் நம்மள கூப்பிடுது.
பிரம்மாவை பத்தின இந்த முற்றிலும் வேற மாதிரி சிந்தனைய தூண்டுற பார்வைய எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி. இது நிச்சயமா நிறைய பேருக்கு ஒரு புது துறப்பா இருக்கும்.
உங்களுக்கும் நன்றி. இந்த அகப்பயணம் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
உங்களுக்கும் இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கும் எங்க நன்றி.